அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். முன்னுறு மலை இருள் முழுவதும் நீக்கியே என் உள வரை மேல் எழுந்த செஞ்சுடரே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். எனக்கு முன் தானாக அதுவாக வந்து கொண்டிருக்கின்ற ஆணவம், மாயை, கன்மம் ஆகிய மல அஞ்ஞானத்தை முழுவதும் போக்கி எனது தூய உள்ளமாகிய மலைமேல் தோன்றிய செஞ்சுடரே, குறிப்பாக சொல்லணும்னா மலை இருள் தான் முதலில் வருவதாம் என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். முன்னுறு மலை இருள் முழுவதும் நீக்கிய என் உள வரைமேல் எழுந்த செஞ்சுடரே என்ற அகவல் வரி 1535, 1536 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த மெய்ஞான விளக்கத்தில் சாமி அக்குவா பக்குவத்திற்கு முன், பக்குவத்திற்கு முன் அக்குவாவும், கனிக்க முன் காயும், அமுதத்திற்கு முன் விஷம், ஆனந்த அனுபவத்திற்கு முன் அவதான அனுபவம், அருள் தோன்றும் முன் இருள் மருள் இருப்பும், ஜோதி எழுமுன் காரிய அருளும் ஏற்பட்டு நீக்குகின்றனவாம். இவைகளை போன்று இம்முச்சுடர் உதயமாகும் முன் மல இருள் சூழ்ந்துள்ளதா. இதுவே ஈண்டு முன்னுறு மலை இருள் என்று வைக்கப்பட்டுள்ளது.
இவ்விருள் முன் தொட்ட இருந்து வருவதாக தோற்றுவிக்கின்றது. இந்த பிரபஞ்ச காரியப்பாட்டில் எப்போதும் ஆன்மாக்கள் வெளியானவோ அப்போது முதலே அவைகள் உண்மையிலே அருட்பெரும் ஜோதி சூழலில் இருந்தும் அந்த நிலை சற்றும் அறிந்து கொள்ள முடியாமல் கோடி கோடி யுகங்களை கடந்து வந்துள்ளனவாம். ஒரு குறிப்பிட்ட ஆன்மாவை சூழ்ந்திருக்கும் ஒளி நிலை மனித வடிவாகி அவ்வடிவிலே ஆன்மா உணரும் மெய்யறிவாக விளங்காதவரை அவ்வான்மா தனக்குத்தானே அறிந்து கொள்ள முடியாததாய் உள்ளதாம். இப்போது அச்சூழ் ஒளியே அருள் நாணமாய் இருப்பதால் அந்த நாணத்தால் தானாகி அந்த ஆன்மா சூழ உள்ள பேரொளியும் அருண்பெரும் ஜோதியே என அறிந்து கொள்ளப்பட்டுள்ளதாம். ஆகவே இதுகாரும் இருந்து வந்த அறியாமை மல இருள் என கருதப்படுகிறது. தன் உள்ளமாகிய மலையின் மேல் விளங்கும் அருட்சுடர் முன்பிருந்த மலை இருளை நீக்கி விட்டிருப்பதாக அறியப்படுகின்றதாகவும், இப்பொழுது தோன்றியுள்ள அச்சுடர் புதிதாக உதித்ததல்ல, எப்போதும் அவ்விடத்திலே உதயகிரிமேல் விளங்கும் நித்திய ஜோதியாக உள்ளதெனவும் அறியப்படுகிறதாம். இனி இச்செஞ்சுடர் என்றும் மறையாது ஒளியாது நிலையாக உள் விளங்கி கொண்டே இருப்பதோடு அதனை கண்டு அதனால் அதுவே தானாகி விட்டிருக்கும் நம் அருட்பிரகாசருக்கும் அழியா இன்ப வாழ்வு சித்தி உள்ளதாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். முன்னுறு மலையிருள் முழுவது நீக்கியே என் உள வரைமேல் எழுந்த செஞ்சுடரே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான அகவல் வரி பாடல் நமக்கு ஒரு உண்மையான செய்தியை சொல்லுது. மூச்சை கவனி, பேச்சை குறை. அப்போ அந்த மூச்சை கவனித்து பேச்சை குறைக்கிற போது உண்மையான பல துன்பங்களிலிருந்து விடுபட முடியும். சில இடங்களில் சதா பேசி கொண்டிருப்பதும், சதா தன்னைத்தானே முன்னிலைப்படுத்தி கொண்டும், சதா தான் ஒரு உயர்ந்த பதவியிலே இருக்கிறேன் என்பதனால தர்மத்துக்கு எதிராக செயல்பட முடியாமலும், ஒரு விஷயம் நாம் வெற்றியடைய வேண்டுமென்றால் பல துன்ப சூழல்களையும் மன இருளையும் நீக்கித்தான் வர வேண்டும். சோதனைகள் வந்தால்தான் சாதனை செய்ய முடியும். சதா காலம் சோதனை வந்தாலும் ஒரு நாள் வெற்றி கிடைக்கும் என்கிற நம்பிக்கையை கொடுக்கிற ஒரு அற்புதமான அகவல் வரி பாடலாக இருக்கு. ஆகத்தான் வள்ளல் பெருமான் சொல்வதாக இந்த உரை விளக்கத்துக்கு, எனக்கு முன் தானாக அதுவாக வந்து கொண்டிருக்கிற ஆணவம், மாயை, கண்மம் ஆகிய மலை அஞ்ஞானத்தை முழுவதும் போக்கி எனது தூய உள்ளமாகிய மலைமேல் தோன்றிய செஞ்சுடரே அப்படின்னு பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்றார். நம்ம சாமி சரவணானந்தாவர் என்ன சொல்றார்? மலை இருளெல்லாம் நீக்கி ஆனந்தமாக இருக்கக்கூடியது இந்த ஏகாந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் உருவாகக்கூடிய காலகட்டங்களில் அந்த பக்குவப்படுத்தி அதை பக்குவ ஆன்மாவை நெறிப்படுத்தி அருள் இன்பத்தையும் தெய்வீக இன்பத்தையும் கொடுக்கக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய அந்த ஏக இறைவன் நமக்குள்ளாக இருக்கிறான். அப்போ அந்த ஏக இறைவன் ஆணவம், மாயை, கண்மம் என்று இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நம்ம எல்லாம் பார்த்து பரிகாசம் பண்ணக்கூடிய நிலையிலே இருந்தாலும் கூட ஏக இறைவனே சரணாகதி அடைந்தால் அவரெல்லாம் அதையெல்லாம் நாம் கடந்து விடலாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய நம்ம ஒரு அற்புதமான செய்தியாக இந்த அகவல் வரியின் மூலம் நாம் எடுத்துக்கலாம். என்ன சார் நீங்கள் சொல்லுவீங்க, அந்த உயர்ந்த நிலையில் இருக்கிறோம் மக்கள் எல்லாமே புலன் இன்பத்திலையும் புகழ் இன்பத்திலையும் அதிகார இன்பத்திலையும் நான் நான் என்று தன்னையே உயர்த்தி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இருப்பார்கள், முடியுமா உங்களால்? அது மாதிரி நான் என்ன சார் அடிமையாக வாழறது தான் என் வாழ்க்கையா? இந்த அடிமைத்தனத்திலிருந்து எனக்கு விமோச்சனமாக கிடைக்காதா? அதே மாதிரி எல்லாரும் ஒருவருடைய உழைப்பை உரிந்து தான் அடைய வேண்டும் என்ற எண்ணக்கூடிய நிகழ்வு, எல்லாருடைய நான் தான் உயர்ந்தவனாக இருக்கணும், மற்றவர்களே எனக்கு தாழ்ந்து இருக்கணும் என்று அடிமைப்படுத்தக்கூடிய நிலையிலிருந்து அடிமை சங்கிலியை உடை தெரிந்து கொண்டு ஏக இறைவனோடு சரணாகதி அடைய முடியாமல் இருக்கிறது தான் உண்மையான லட்சியம். துன்பம் குடு, துன்பம் குடு, துன்பம் குடு, துன்புறுத்தி என்னை துன்பம் குடு, அப்பையும் நான் ஏக இறைவனின் துணை கொண்டு இந்த பிரபஞ்ச சக்தியின் துணை கொண்டு வெற்றிகரமாக மாற்றுவேன் என்ற சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வரியாக இந்த அகவல் வரி நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறோம். ஆகவே மூச்சை கவனித்து பேச்சை குறையுங்கள். இன்றைக்கி எல்லாம் நம்ம வெளி மூச்சு வாங்கிட்டு இருக்கிறோம். உள்மூச்சு வாங்க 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 கதாக நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஜீவனை நேசிக்க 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 நம்ம உண்மையிலே காரியப்படுவோம், சுத்தமான ஆன்மாவாக மாறுவோம் என்பது சத்தியம் என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவை துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடிகளை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்கள் அனைவருடைய திருவடியும் தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.